தாய் தலையில் துப்பாக்கி, யுவதியை கடத்தி சென்ற சந்தேக நபருக்கு நேர்ந்த கதை. கட்டுநாயக்க விமான நிலையத்தில் சீன நாட்டைச் சேர்ந்த தந்தை மகள் அதிரடி கைது. இந்த மாதம் முதல் டிஜிட்டல் அடையாள அட்டை. யாழ் மத்தி முதல் இன்னிங்ஸில் 33 ஓட்டங்களால் முன்னிலை. கொழும்பு துறைமுகத்தில் கொள்கலன்களை விடுவிக்க விசேட திட்டம். 9 வயது சிறுமியிடம் பாலியல் சேட்டை புரிந்தவர் கைது. இலங்கையிலிருந்து ரத்னக்கற்களை கடத்த முயன்ற சீன நாட்டவர் ஒருவரும் அவரது மகளும் சுங்க அதிகாரிகள் குழுவினால் கைது செய்யப்பட்டுள்ளனர். கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் வைத்து நேற்று முன்தினம் இரவு 45 வயதான ஆண் மற்றும் அவரது 21 வயது மகளை சுங்க இலங்கை அதிகாரிகள் கைது செய்துள்ளனர். சோதனையின் போது அவர்களின் உள்ளாடைக்குள் மறைத்து வைக்கப்பட்டிருந்த சுமார் 1,74,50,875 ரூபா பெறுமதியான ரத்னக்கற்களை அதிகாரிகள் கைப்பற்றியுள்ளனர். மொத்தமாக 689.5 கிராம் எடையுடைய moonstones, chessonite, garnet, star sapphires, cat's eyes மற்றும் எமரால்ட்ஸ் ஆகிய ரத்னக்கற்களின் இருப்பு உள்ளடங்குவதாக இலங்கை சுங்கம் மேலும் தெரிவித்துள்ளது. இந்த மாதம் முதல் டிஜிட்டல் அடையாள அட்டையை வழங்க எதிர்பார்ப்பதாக டிஜிட்டல் பொருளாதார பிரதி அமைச்சர் எரங்க வீரரத்ன தெரிவித்துள்ளார். நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் உரையாற்றிய அவர், புதிதாக வழங்கப்படும் அனைத்து அடையாள அட்டைகளும் டிஜிட்டல் மயமாக்கப்படும் என்று எதிர்பார்ப்பதாகவும் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். அடையாள அட்டைகளை பெறுவதில் ஏற்கனவே குறிப்பிடத்தக்க தாமதம் ஏற்பட்டுள்ளதால் அதனை நிவர்த்தி செய்ய முயற்சிகள் மேற்கொள்ளப்படும் என்றும் பிரதி அமைச்சர் தெரிவித்துள்ளார். டிஜிட்டல் அடையாள அட்டை முறையை உருவாக்குவதற்கு சுமார் 20 பில்லியன் ரூபாய் செலவாகும் என்பதால் அதில் பாதியை இந்தியாவின் உதவி மூலம் பெற எதிர்பார்ப்பதாகவும் பிரதி அமைச்சர் மேலும் தெரிவித்துள்ளார். கேகாலை தெரணியகல பகுதியில் உள்ள வீடு ஒன்றிற்குள் அத்துமீறி புகுந்து தாயின் தலையில் துப்பாக்கி வைத்து மிரட்டி யுவதியை கடத்திச் சென்றதாக கூறப்படும் 2 சந்தேக நபர்களை போலீசார் கைது செய்துள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் கேகாலை, தெஹியோவிட்டு மற்றும் கதன்கம ஆகிய பகுதிகளில் வசிக்கும் 17 மற்றும் 19 வயதுடையவர்கள் என போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், கடத்திச் செல்லப்பட்ட யுவதி கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களில் ஒருவருடன் நீண்ட காலமாக காதல் உறவில் ஈடுபட்டு வந்துள்ளார். இதனை அறிந்து கொண்ட தாயார் யுவதியை சில நாட்களுக்கு உறவினர் வீட்டில் தங்க வைத்துள்ளார். பின்னர் இந்த யுவதி கடந்த 12ஆம் திகதி தனது தாயாரின் வீட்டிற்கு மீண்டும் சென்றிருந்த போது சந்தேக நபர்கள் இருவரும் யுவதியின் வீட்டிற்குள் அத்துமீறி புகுந்து தாயின் தலையில் துப்பாக்கியை வைத்து மிரட்டி யுவதியை கடத்திச் சென்றுள்ளார்கள். இதனையடுத்து கடத்திச் செல்லப்பட்ட யுவதியின் தாயார் இதுகுறித்து தெரணியகல போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு அளித்துள்ளார். போலீசாரால் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் சந்தேக நபர்கள் இருவரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை தெரணியகல போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். கொழும்பு துறைமுகத்தில் கொள்கலன்களை விடுவிப்பதில் ஏற்பட்ட தாமதங்களை முடிவுக்கு கொண்டுவர இலங்கை சுங்கம் ஜனாதிபதியின் அறிவுறுத்தலின் பேரில் ஒரு விசேட திட்டத்தை தொடங்கியுள்ளதாக சுங்க ஊடக பேச்சாளர் சீவலி அருக்கொடு அறிக்கையொன்றை வெளியிட்டுள்ளார். கடந்த 13ஆம் நாளின் நிலவரப்படி கொழும்பு துறைமுகத்திலிருந்து 459 கொள்கலன்கள் விடுவிக்கப்பட்டுள்ளதாக அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கு மேலதிகமாக RCT grey line 1 மற்றும் 2 பிரிவுகளில் இருந்து 242 கொள்கலன்கள் சோதனைக்கு உட்படுத்தப்பட்டு பின்னர் விடுவிக்கப்பட்டன. சுங்கத்துறை நாளொன்றுக்கு சுமார் 500 கொள்கலன்களை சோதனை செய்து விடுவிக்க முடியும் என்றாலும் அனுமதி வழங்கும் முகவர்கள் மற்றும் கொள்கலன்கள் லொரி சாரதிகளின் எண்ணிக்கை குறைவாக இருப்பதால் விடுவிக்கக்கூடிய கொள்கலன்களின் எண்ணிக்கை குறைவாக உள்ளதாக சுங்கத்துறை குறிப்பிட்டுள்ளது. நேற்று காலை நிலவரப்படி நுழைவாயிலில் அனுமதி வழங்கப்பட்ட போதிலும் 496 கொள்கலன்கள் துறைமுகத்தில் உள்ளன. ஆனால் இன்னும் சோதனை நிறைவடைந்து அவைகள் விடுவிக்கப்படவில்லை. நேற்று விடுமுறை நாளாக இருந்தாலும் சுங்கம் மற்றும் பிற தொடர்புடைய அரசு நிறுவனங்கள் கொள்கலன்களை விடுவிக்கும் பணியில் ஈடுபடும் என தெரிவித்துள்ளார். இதேவேளை சுங்கத்துறையால் விடுவிக்கப்பட்ட 603 கொள்கலன்கள் இறக்குமதியாளர்கள் மற்றும் அவர்களின் முகவர்களால் இதுவரையில் கொண்டு செல்லப்படாமல் உள்ளதாக இலங்கை சுங்கம் தெரிவித்துள்ளது. இது துறைமுக கொள்கலன்கள் முனையங்களின் திறனில் குறிப்பிடத்தக்க தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று சுங்க ஊடக பேச்சாளர் மேலும் தெரிவித்துள்ளார். கம்பகா பண்டாரநாயக்க கல்லூரிக்கு எதிராக நேற்று முன்தினம் ஆரம்பமான 19 வயதிற்குட்பட்ட பாடசாலைகளுக்கு இடையிலான பிரிவு 2 குழு பியிற்கான 2 நாள் போட்டியில் யாழ் மத்திய கல்லூரி அணி தனது முதல் இன்னிங்ஸில் 152 ஓட்டங்களை பெற்றிருந்தது. யாழ் மத்திய கல்லூரி மைதானத்தில் நடைபெற்று வரும் இந்த போட்டியின் நாணய சுழற்சியில் வென்று முதலில் துடுப்படுத்த ஆடிய யாழ் மத்திய கல்லூரி அணி முக்கிய இடைவெளிகளில் விக்கெட்டுகளை பறிகொடுத்ததால் 62 ஓட்டங்களுக்கு முதல் 5 விக்கெட்டுகளையும் இழந்தது. எனினும் மத்திய வரிசையில் வந்த கணேசலிங்கம் மதுசூதன் 112 பந்துகளில் 2 பவுண்டரிகள் மற்றும் ஒரு சிக்ஸருடன் அதிகபட்சம் 38 ஓட்டங்களை பெற்றார். பின்வரிசையில் தகுதாசன் அபிலாஸ் மற்றும் அண்டரோஷன் அபிஷேக் ஆகியோர் முறையே 24 மற்றும் 23 ஓட்டங்களை பெற்றிருந்தனர்.
இதன் மூலம் யாழ் மத்திய கல்லூரி அணி 56 ஓவர்களில் சகல விக்கெட்டுகளையும் இழந்து 152 ஓட்டங்களை பெற்றது. பந்துவீச்சில் பண்டாரநாயக்க கல்லூரி சார்பில் மனிந்து கசன்ஜே கேரத் 18 ஓவர்களில் 66 ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து 5 விக்கெட்டுகளை பதம் பார்த்தார். தௌமித் தருண் 2 விக்கெட்டுகளை வீழ்த்தினார். இந்த நிலையில் நேற்று முன்தினம் தனது முதல் இன்னிங்ஸை ஆரம்பித்த கம்பகா பண்டாரநாயக்க கல்லூரி அணி 40.4 ஓவர்களில் 119 ஓட்டங்களுக்கு சுருண்டது. ஆரம்ப வீரர் தினுகதுலன் மித்த 81 பந்துகளில் 4 பவுண்டரிகள் மற்றும் ஒரு சிக்ஸருடன் 51 ஓட்டங்களை பெற்ற போதும் வேறு எவரும் 16 ஓட்டங்களை கூட பெறவில்லை. யாழ் மத்திய கல்லூரி சார்பில் தொடர்ந்து சோபித்து வரும் இடது கை வேகப்பந்து வீச்சாளர் ரஞ்சித் குமார் நியூடன் 19.4 ஓவர்களில் 48 ஓட்டங்களுக்கு 5 விக்கெட்டுகளை பதம் பார்த்தார். இது தவிர விக்னேஸ்வரர் பருதி 2 விக்கெட்டுகளை வீழ்த்தினார். இந்த நிலையில் முதல் இன்னிங்ஸில் 33 ஓட்டங்களால் முன்னிலை பெற்றிருக்கும் யாழ் மத்திய கல்லூரி அணி நேற்று இரண்டாவது மற்றும் கடைசி நாளில் தனது இரண்டாவது இன்னிங்ஸை ஆரம்பித்துள்ளது. அம்பாறையில் சிறுமியிடம் பாலியல் சேட்டை புரிந்தமை தொடர்பில் சந்தேகத்தின் பேரில் அதிர்ஷ்ட லாபச்சீட்டு விற்பனை செய்யும் நபரை சம்மாந்துறை போலீசார் கைது செய்துள்ளனர். வீரமுனை பகுதியில் குறித்த சம்பவம் இடம்பெற்றுள்ளதுடன் கடந்த திங்கட்கிழமை இவ்விடயம் குறித்து சிறுமியின் தாயார் முறைப்பாடு ஒன்றை சம்மாந்துறை போலீஸ் நிலையத்தில் மேற்கொண்டிருந்தார். குறித்த முறைப்பாட்டிற்கமைய அதிர்ஷ்ட லாபச்சீட்டு விற்பனை செய்யும் நபரை போலீசார் கைது செய்துள்ளதுடன் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இவ்வாறு கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் வீரமுனை பகுதியில் வாடகை வீட்டில் தங்கி அதிர்ஷ்ட லாபச்சீட்டு விற்பனை செய்பவர் எனவும் அம்பாறை பகுதியைச் சேர்ந்தவர் எனவும் முதற்கட்ட விசாரணையிலிருந்து தெரிய வந்துள்ளது. மேலும் பாதிக்கப்பட்ட 9 வயது சிறுமி மருத்துவ பரிசோதனைக்காக சம்மாந்துறை ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதுடன் மேலதிக விசாரணைகளை சம்மாந்துறை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.